கத்திரிக்காய் காட்டான கொத்தவா சொல்லு, மாமாக்கள் பிள்ளையோட பேசவா சொல்லு.
கத்தரிக்காய் காட்டனா கொத்தவா சொன்னேன், காவக்கா மகளோட பேசவா சொன்னேன்.
கத்திரிக்காய் காட்டான கொத்தவா சொல்லு, மாமாக்கள் பிள்ளையோட பேசவா சொல்லு.
கத்தரிக்காய் காட்டனா கொத்தவா சொன்னேன்,
கத்திரிக்காய் காட்டான கொத்தவா சொல்லு,
வெள்ளரிக்காய் காட்டனா கொத்தவா சொன்னேன், வேலக்கா மகளோட பேசவா சொன்னேன்.
கத்திரிக்காய் காட்டான கொத்தவா சொல்லு, குமரகட்ட பயிலோட பேசவா சொல்லு.
பாவக்கா காட்டனா கொத்தவா சொன்னேன்,
பாவக்க காட்டான கொத்தவா சொல்லு,
பாவக்கா காட்டனா கொத்தவா சொன்னேன், பாகக்கா மகளோட பேசவா சொன்னேன்.
பாவக்க காட்டான கொத்தவா சொல்லு, மகக்க பிள்ளையோட பேசவா சொல்லு.
யார் சொல்லு? ஓ ராணா ராணா, ஓ கனரோ ராணா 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 ராணா, சரி கொஞ்சம்
போయింది.
ఏటగల పండగ తిండి పోయింటే మొగుడుగాడు తిన్నాను చేటువంటి తిరుగుతే
அதுக்குதான் தம்பி சொல்றது, வப்பாட்டி அதிகம் வைக்க கூடாதுன்னு சொல்றது.
నువ్వు మంచి మనసుడుదా.
வப்பாட்டி வச்சேன்னு இப்படிதான் கை கால் இழுத்துக்க. ஆமா சரி, நீ வந்துட்டு இன்னும் ஒரு பங்காளி, நம்ம பங்காளி இருக்காருல்ல, இதை சரி பண்றதா?
இதை முதல் சரி பண்ணி விடு.
இல்ல இல்ல, உனக்கு இப்படியா இருக்கட்டும். அப்பதான் நீ வந்து சொன்னபடி கேப்ப. அப்பதான் இலக்கியம் கேட்க பிரியமா பேசாம இருப்ப.
ஏ ஏதாவது தெரியாத பையன் உன்ன மாதிரி பெரிய இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன்.
யார் மாதிரி நான் மாட்டலையே.
உன்ன மாதிரி நீ மாட்டல, நான் மாட்டிக்கிட்டேன்.
ஐயே,
நீ மாட்டல, அந்த வலையில போய் நான் மாட்டிக்கிட்டேன்.
விட்டு போட்டு வர வரணும்ல.
வலையை விரிச்சு போட்டு ஆழமா குழி தோண்டி முளைப்பூச்சி அறிவிச்சு போட்டு நீ வந்துட்ட.
செத்தா சாகணும்னு அதுல செத்தா இப்படிதான் நிலமாக.
ஏதோ தெரியாத போய் மாட்டிக்கிட்டேன்.
சரி
தாய் வக்காளி புருஷங்கார திண்ணையில போய் 90 போய் வாங்கிட்டு வந்துக்கிட்டு படுத்திருந்துருக்கிறியான்.
சரி,
கதவை திறந்து வச்சிருக்கா, நமக்காக தானே கதவை திறந்து வச்சிருக்கேன்னு வப்பாட்டி வீட்டுக்குள்ள நான் நுழைய ஒட்டு திண்ணையில படுத்திருக்கேன்.
அது தெரியாம நீ போய் நுழைஞ்சிட்ட,
90 எடுத்து போட்டு விட்டேன். ஒரு வாரமா வீட்டை விட்டு வெளியவே வரல.
வீட்டை விட்டு வெளியே வரல. இப்ப கை மட்டும் தான் இப்படி ஆடுதா இல்ல வேற எதுவும் ஆடுதா?
வேணும்னா துண்டை தூக்கிட்டு பாரு. டேய், நீ முத இதை மந்திரிச்சுட, அப்புறம் உனக்கு மந்திரிக்கிறதுக்கு ஆள் வேணும்.
பார்க்கலாம்டா. அப்படியா? அப்ப தூக்கணும் எனக்கு மந்திரிக்கிறேன்.
ஆமா ஆமா,
அப்பா தின்னு இருக்குதா?
இன்னும் துண்டுகள் வேணுமா?
சரி, மண்ணு எடுத்து மந்திரிச்சுக்கலாம்.
மந்திரிச்சு விடு.
மண்ணு கிடைக்க மாட்டேங்குது. பக்கத்துல வா.
மந்திரிக்கு சொன்னா வாயா பொழக்கிறேன், நாய்க்கு தூக்கம் வந்துருச்சுங்க.
நாயக்கரே, மந்திரம் சொல்லி மந்திரி, மந்திரத்தை சொல்லி மந்திரி உன் பாட்ட முடங்காத.
வெளியே அடுத்தவங்க காதுக்கு தெரியுற மாதிரி, அடுத்தவங்க காதுக்கு தெரியுற மாதிரி சொன்னோம்னா மந்திரம் பலிக்காது.
ஏ நீ கேட்கக்கூடாதுப்பா. நீ
ஓ அப்படியா?
அது தெரியுமா உனக்கு?
சரி சரி,
ஆமா.
இதை வச்சு நீ மந்திரம் கத்துக்கலாம்னு பாக்குறியா?
ஆமா.
நாய்க்கர் வண்டியெல்லாம் ஓட்டுற. ஐயோ ஐயோ,
என்னடா ரொம்ப இருக்குது?
ஆனா பேசாம இறக்கி விட சொன்னா ஏத்தி விட்டுட்டியே, நல்லா இருக்கியா? அது
கொஞ்சம் மாறிச்சு, வேகம் மாறுச்சு, வேகம் ஏத்தி விட்டேன். அதுக்கு தான் ஏத்தி விட்டேன், ஏத்தி விட்டேன்.
எப்படி நீ வாய் வச்ச மாதிரியே இருக்கா?
மக்களை அப்படியே போகட்டும்.
ஏய் இப்படி விடப்பா.
திப்பி விடுறதா?
ஆ
திப்பி விடு, இறக்கி விட சொல்றியா?
ஆ
ஒரு ஒரு சொல்ல மாத்தி சொல்லிட்டு அது ஏறிக்கிச்சு கேரகத்தை.
ஆ ஆமா.
சரி, பக்கத்துல வா.
கேளு, இதுக்கெல்லாம் என்ன கீழே இடம் இல்லாம கீழே இருக்கு, கீழே கத்தி சுத்தும் போது மேலே கீழே உருவிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவீங்க?
ஆ.
கீழே இறங்கு.
என்னமோ புத்தக புத்தகங்கிற நான்
ஆ, வலிக்குது. ஆ, மெல்ல. ஆ.
மானகட்ட பயலுக. எப்படி சைடா பேசுவாரு?
சரியாச்சா?
ஆ
இனிமேல சொல்றபடி கேளு.
என்ன மேல நான் ஒழுங்கா தான் இருப்பேன். ஆமா, ஏன்னா இந்த மைக்கை வேற நாளைக்கு நல்லா ஆசிட்டை வாங்கி கழுவி விடுங்க.
ஆமா, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா.
சரி, நீ வந்துட்டு நானும் வந்துட்டேன்.
ஆ ஆ
ஆமா, நேத்து எங்கடா போன நீ?
நானா உனக்கு தேவை ஒன்றும் இல்லை, நீ ஊரு ஊரா அலையுவ. நான் தான் நான் அப்புறம் இங்கே இருக்கிற வேலையெல்லாம் பார்த்தா தானே ஆகணும்.
பார்க்கத்தாகனே.
ஆ ஆ
சரி பரவாயில்ல, நீ வந்து நான் வந்துட்டேன். நம்ம நாகலப்பட்டி நாகப்பநாயக்கர் கூப்பிடு.
ஆமாம், உழவு காட்டில் போய் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
யாரு வீட்டுல?
உழவு காட்டில் போய் தான்.
உழவு காட்டுலையா?
ஆ ஆ அட, இந்த நகை நட்டு நிறையா போட்டிருந்தேன் தெரியுமா?
நீ பண்ற உழவு காட்டுல போய், உழவு காட்டுல போய் அப்படி என்ன பண்ண நீ? யாரு?
நகை நிறையா போட்டிருந்தேன் தெரியுமா?
அம்மா, ஆமாம்மா,
10 பவுண்டு சங்கிலி போட்டிருந்தேன் தெரியுமா? அதெல்லாம் இந்த வப்பாட்டினால போனதுதான்.
பாட்டினால போனது தெரிஞ்சுக்கணும் தம்பி.
ஆமாம்,
இப்ப எத்தனை பவுன் போட்டிருக்கிற?
இப்போ எங்க கிடக்குது? பூரா அத்துக்கிட்டு போயிட்டா. கடைசியில் கோமணத்தை அக்க வந்துட்டான். அதையாவது விட்டு வேண்டியன்னு பிடிக்கிட்டு விடியான்ட்டேன்.
பாத்துக்க, இப்படித்தான்.
ஆமா. ஆ ஆ கூப்பிடு.
சரி, அவர் வராரு, கூப்பிடு. ஓ
ஓ பெத்தனோ.
பாவா, வாயா வாயா.
வடக்கு திருப்பூர் வந்தூரு பாக்காரா, வந்தூரு பாக்காரா,
என்னையா பாடி தொலைகிற?
இல்ல நக்கல் புல் பண்றியா?
யாரையா நக்கல் புல் பண்றது?
இல்ல கேடு புல் பண்றியா?
நீ தான் நக்கல் புல் பண்ற.
இல்ல நாய்க்கிற பார்த்து நக்கல்
நீ ஒழுங்கா மைக்கில பாடு.
தம்பி. இப்ப பாட்டு படிச்சு தெரியுமா தெரியாதா?
என்னது
இப்ப நான் படிச்சுட்டு வந்தேன்னு கேட்டுட்டே இல்லையா?
கேட்டா கேட்டு கேட்டு கேட்கல தெரியாது சொன்னாங்க.
என்னன்னு சொன்னேன்? இப்ப மேகம்னா என்ன அது?
வேற
ஏய், மேகம்னா என்ன அது? மேகம் மேகம் மேகம்னா என்ன?
மேகா மேகமா மேகா மாடு மாடு மாடு
தெரியும் ஆதரிச்ச தம்பி. ஏன் ஓ ஓன்னு கத்துறியா தம்பி?
யாரு?
மேகம்னா வெள்ளாடு. தெரியாத சமாச்சாரம் பேசாத.
சரி சரி,
வெள்ளாடு மேய்க்க போறப்ப எங்க பொம்பளை பிள்ளைங்க தலை நிறைய பூ வச்சுட்டு போவாங்க.
அதான் மேகம்லாம் வெள்ளாடு.
பூ வச்சுட்டு போவாங்க.
சரி, எப்படி இருக்க?
காலையில் எப்படி இருக்கும்? மோட்டு மோட்டு பூ கொண்டு.
ஆமா,
மதியானத்துக்கு என்ன பண்ண?
சொன்னிக்கிற
கிழிக்கு விரிஞ்சு போயிரு.
விரிஞ்சு போயிருமா?
நீங்க விரிஞ்சு போயிருப்பீங்க.
ஏ மதியானத்துக்கு எப்படி இருக்க?
நாங்க நாய்க்கமாருக்கு விச்சு போச்சும்போம்.
விச்சு போச்சா?
அதான் தம்பி, நாய்க்கமார்களுக்கு தெலுங்குக்கு தமிழுக்கு வித்தியாசம் இருக்கு தம்பி.
சரி, ஆமா ஆமா ஆமா. நாயகர் சிப்பி எடுக்கிறார் ஐயா. ஒண்ணு ஒண்ணு சிப்பி எடுக்கு. உள்ள குத்தியா
நாய்க்குமாருக்கு நாய்க்கு தம்பி, நாய்க்குமாருக்கு சமாச்சாரம் தெரியாம பேசாத தம்பி. நாங்கெல்லாம் ஜாக்கி வச்சிருக்கிறோம். ஆமா, நீங்கெல்லாம் உட்கார்ந்துக்கு என்ன பண்ணுவீங்க? நீங்கெல்லாம் பேண்ட் போட்டு வச்சிருக்கிற உனக்கெல்லாம் உக்கரமா கிடக்கு. விதை போடுறது ரொம்ப சேதாரமா போயிரும் தம்பி. எங்க மாதிரி கோமணம் கட்டிக்கிங்க, விதை போடுறதுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. ஏன்னா உட்கார்ந்து அவுத்து விட்டுக்குவோம், காத்தோட்டமா இருந்துச்சுன்னா இழுத்து கட்டிக்குவோம். அதானே தம்பி விலை பொருளுக்கு பாதுகாப்பு. சொன்னபடி கேட்க பின்ன நாய்க்குமாருக்கு தெரியாம கண்டுடுற போவாங்க ஆகு போக
ஆகு போவா என்ன ஆகு போவா?
என்ன தெரியாதா? ஆகு போகன்னு தெரியாதா? ஏயா உங்களுக்கு தம்பி ஆளு தலைக்காட்டை முணங்க உனக்கு தெரியுமா ஆகு போகனா?
ஓய் ஓய்
அதுதானே காட்டேன். ஏ உனக்கு பெருக்காத ஏ தம்பி இந்த ஆட்டோட காட்டை முணங்க ஒரு ஊர்ல தெரியாம வந்து ஊம்பு வந்த
தெரியலப்பா. யார பாத்தியா?
ஆகு போகணும் வெத்தலை பாக்கு. நாங்கள் நாய்க்கு மாருக்கு வெத்தலை பாக்கு இல்லாம இருந்தோமா?
ஆ
சோத்துக்கு இல்லாம கூட இருந்துக்கு புல்லு. நாங்க நாய்க்கு மாருக்கு வெத்தலை பாக்கு இல்லாம இருக்க மாட்டோம்.
ஆ ஆ
வெத்தலை பாக்கு இந்த நாங்க இல்லாம இருந்து நாய்க்கு மாருக்கு வெத்தலை பாக்கு இல்லாம நாங்க இருக்க மாட்டோம் தம்பி. புல்லு போத்த போய் போத்தி 10 ஏக்கர் பம்பு செட்டு போத்தி போய் மொட்டை ஓட்டி போயிட்டு கழுக்கால கட்டி கூட அனுமானம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாங்குவோம். இல்லை உங்களாட்டி இழிச்ச புல்ல பார்த்தா ஏன் நாங்களாம் நாய்க்கமாருங்க என்ன பண்றது?
ஆஹா,
அது தெலுங்கு தெரியாம ஐயா நல்லா வயிற்று பாரு.
என்ன வேணா பேசுறது சொல்லு.
ஒரு பொட்ட சோடு பூசணிக்காய் பட்டிக்கு மொட்டி துணுக்கு வச்சுக்கோங்க.
அவனை சட்டாரா?
பொட்ட சோடு ஒரு பொட்ட பூசணிக்காயா வெறும் பூசணிக்காயா அண்டா போராட்ட பட்டிக்கு வச்சுக்கோங்க. எதுக்கு இப்படி வரான்னு தெரியல தம்பி.
ஐயா பாபா,
ஐயோ,
ஓய்
ஓ பாபா,
என்ன கொண்டையில பூ வச்சிருக்கா ராய்க்கிறது?
ஏ பாபா,
கொண்டையில வச்சதானே பார்த்தேன், வேற பக்கம் வச்சதை பார்க்கலையே.
பாபா,
பார்த்துறாரு.
ஓய்
இவ்வளவு நேரம் எங்கேயா போச்சு?
சரி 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 சரி. அட
அவா
என்ன கண்டவர் முண்டே கேட்டா, பாவா பாவா நீ எல்லாம் ஒரு கூட வந்துட்டாரே,
யாரு? ஒரு கூடா அப்படின்னா?
ஒரு கூடு பீர் கூடு.
அப்படின்னா வீடு கூட அரிசி சோறு.
அரிசி சோறு, அரிசி சோறு.
என்னடா விளங்காம பேசுற?
சரி சரி, அரிசி சோறு.
அரிச்சோறு வேணும்னு கேட்டேன்.
சரி
எல்லாம் இது சூடு நான் మొగుడు தாయేది చచ్చింది నుండి నా కట్టిన నాలుగు మొదలు ఉండి నాకు ஒரு கூட ఒంటి పోయినా తెల్లవారు రాతాడే ఎద్దులు పడతాడే తోటకు పోగొడతాడే.
சரி, தோட்டத்துக்கு போயிடுறியா?
களி போட்ட குண்டா வாட்டுக்கிறியா தம்பி?
தோட்டத்துக்கு போயிடுறியா?
அந்த காலத்துல பாரு நாய்க்கமாருங்க எப்படி இருக்காங்க தெரியுமா?
எப்படி இருந்தாங்க?
எப்படி?
காலையில எந்திரிக்கிறது, மாட்டை பிடிக்கிறது,
ஆ ஆ
பிடிக்கிறது
நேரம் விறு விறுன்னு தோட்டத்துக்கு போயிடுறது,
சரி.
போயிடுறது.
கம்பு சோளை இடிச்சு போட்டு கொண்டாட்டி சோறு கொண்டு போறது, இப்படியா இருந்திருக்குது.
ஆ சரி,
சரி,
என்ன வழி முடிச்சு நல்ல சோறு கண்ணில் பார்க்கறது இல்லை, கண்ணே பார்க்கல.
கண்ணை பார்க்கற.
ஒரு சின்ன சமாச்சாரம் ஆகி போச்சு தம்பி.
ஆ என்ன சமாச்சாரம்?
எப்படி எப்படி?
துணியா என்ன பண்ணிருக்குது இந்த அம்மா? சோத்த ஆக்கா திங்க அவரை அனுப்பிச்சு விட்டு இந்த அம்மா வீட்டிலேயே படுத்துக்க இப்படியே இருந்திருக்குது.
சரி சரி
சரி.
அவரு கோமணம் கட்டிக்கிட்டு உலை ஓட்டுறது, தண்ணி வாய்க்கிறது, கம்பு வலிக்கிறது, சோளத்தை வைக்கிறது, இப்படியே இருந்திருக்கிறார்.
சரி. இப்படியே தோட்டத்துல வேலை பார்க்க.
சரி.
ஆமா.
சரி.
இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, ஒரு சின்ன செட்டப் பண்ணிருச்சு.
செட்டப்னா பக்கத்து வீட்டுக்காரனா வாங்கிருச்சு.
பக்கத்து வீட்டுக்காரர் தெரியாம வச்சுக்கிறதியா?
தெரியாம வச்சுக்கிறோன்னா
ஆனா நீ அங்க வச்சிருக்கிறீங்களா கை காட்டில அது மாதிரி, அது மாதிரி
இப்ப நீ இங்க வச்சிருக்கீல்ல பக்கத்துல
கையாடியா
இளம எப்பா இளம ராஜகோடி வீட்டுல வச்சிருக்கியா அது மாதிரியா?
அது மாதிரி வச்சுக்கிறது சின்ன செட்டப் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்குது இப்ப இவர் சொல்லியிருக்கிறார், என்ன நீ இப்படியே உடம்பு அடிச்சுட்டு போகுது, அரிசி வாங்கிட்டு வா, ஆக்கி ஊத்துற அரிச்சோறு இது தின்னுட்டு நல்லா உடம்பு பெருத்துக்குன்னு அந்த அம்மா சொல்லிருக்கு.
சரி. என்னன்னு சரி. அரிசி சரி. உடம்பு உடம்பு உடம்பு.
அந்த அம்மா சொல்லியிருக்குது.
சரி.
இந்த அம்மா இவர் சொல்ல சொல்ல இவர் என்ன பண்ணியிருக்காரு, மதியானத்துக்கு காப்பிடி அரிசி வாங்கிட்டு வர்றது, ரெண்டு வாரம் ஆக்கிறது, திங்கிறது, தூங்குறது, போறது, வீட்டுக்கு போய் அவர் வீட்டுக்கு போயிடுறது.
சரி. சரி. எங்க சரி.
இந்த புருஷக்காரன் தோட்டத்திலேயே வேலை செஞ்சுக்கிட்டு ஒன்றும் வழியே இல்லை, நெல்லஞ்சோறு கண்ணில் கூட பார்க்கல.
இல்ல பாக்குறத
நேரம் என்ன பண்ணிட்டார், ஒரு நாள் வேலையில இவர் சுருக்கமாகி போச்சு, வயிறு போச்சுக்குன்னு சொல்லி நேரம் வீட்டுக்கு வந்திருக்கிறார்.
வீட்டுக்கு
இவங்க ரெண்டு பேரும் சோறு ஆக்கி சாப்பிட்டு இவங்க இருக்க இவர் வந்தோடனே ஓடம்மா ஓடா
சாப்பிட்டு அவங்க பேசாம இருக்க. என்ன என்னமா இருக்கத்துல?
வீடு சாத்தி கிடக்குதுயா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கத்திருக்கிறார்.
ஓஹோ, கத்திருக்கிறாரு.
ஏன் ஓ ஓடு கத்தா சொல்லிட்டு போறான்.
ஒரு ஒரு கழுத்து போறாவா?
கம்முன்னு ஏன் கத்துறேன்னு கேட்குது பொண்டாட்டி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு.
யாரும் கொண்டாட்டி வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு. சரி சரி.
இவரு கள்ள புருஷன் வீட்டுக்குள்ள இருக்கிறார். இவர் என்ன பண்றது, நேரம் ஏறி மேலே ஏற்றி விட்டுக்குது.
மேல பறவையிலேருந்து படுக்க வச்சிருச்சு.
ஆமா, பரணியில வச்சு படுக்க வச்சிருச்சு.
சரி.
இவர் படுத்திருக்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த நெல்லச்சோறு கீழே கிடக்குறான், கூட்டி தள்ளி போட்டு கூட கூட்டிட்டு இருந்திருக்குது.
ஆமா. சரி.
ஒருவருக்கு போய் இந்த சோழ சோத்து
கம்மஞ்சத்துல தோட்டத்துல வந்துருச்சு.
ஊழுந்துருச்சு.
சரி.
ரெண்டு கஞ்சி ஊத்துன்னு சொல்ல அந்த உடனே இவர் கஞ்சி ஊத்தி போட்டுருக்கார்.
வந்தன. சரி. சரி.
இவர் கரைச்சி குடிச்சிருக்காரு. வாரு கரைச்சிக்கிறப்ப இந்த ஒரு அரிசி வரைக்கும் மட்டும் கையில் கரைச்சிக்கிச்சு.
கரைச்சு குடிக்கவன் மேல அண்ணாந்து குடிச்சிருக்கிறாரு.
இப்படி பார்த்து இப்படி கையில வச்சுக்கிட்டு அவர் பேர் என்னது, அவர் பேர் என்ன,
சரி. மேல படுத்திருக்க பேரு நாராயணன்.
இந்த நாராயணி மேல படுத்திருக்கிறேன். இந்த அரிசி சோத்துக்கு மேல பார்த்துக்கிட்டு, நாராயணா இதுக்கு தானே நான் ஈபாடு படுத்தானே, ஓ நாடு ஓ பொத்து எனக்கு வீடு கூட சிக்கவே நேரு சொல்ற நாராயணா இப்படி மேல தூக்க அவர் மேல ஒருத்தர் நாராயணன் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
ஐயோ நம்மளை தான் சொல்றாங்கன்னு சொல்லி அண்ணன்னா நேரு தான் ஒத்தி நான் உன் நாடு போடுறால நேரு தான் மாட்டிக்கிட்டே இருக்கிறேன்,
என்னைக்கு வந்து இன்னைக்கு தான் வந்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டேன்னு சொல்லியிருக்கிறேன்.
சரி.
அது ஒழுக்கம்
ஓப்பன் எப்படி இருக்கு புருஷனுக்கு?
தெரிஞ்சுக்கிச்சு. ஓட்டு தள்ளிட்டு பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டார்.
டைவர்ஸ் தோத்துக்கு சும்மாதான் இருக்கிறேன்.
இப்போ சோத்துக்கு சும்மா தான் இருக்கிறார். என்ன செய்யறது?
என்ன பண்றது?
அது மாதிரி தெரிஞ்சு நீங்களாம் அது மாதிரி ஆயிடாதீங்க.
சரி பரவாயில்ல. ஆமா. யாரு?
நீங்களே சரி இருக்கட்டும்.
நாங்களும் ஒரு காலத்துல ஆக மாட்டேன். ஒரு விஷயத்தை கேட்டுக்க.
இப்ப என்ன கூப்பிட்டீங்க, ஏது கூப்பிட்டீங்க?
இப்ப இளைய
நம்மளுக்கு லிகிதம் இருக்கிறாரு.
சரி, கெழுப்பு
அரை மணிக்கு வர சொல்லி லிகிதம் இருக்கிறாரு. இளைய மகாராஜா போய் சந்திக்கணும்.
பெருப்புடு
சந்திச்சு அதுக்கப்புறம் நம்ம அழைச்ச விவரம் என்ன நான் கேட்கணும்.
போதுமா?
போலாமா? கிளம்பு கிளம்பு.
ராஜு சரி போட்டபுரம்
நிறுத்து நிறுத்து.
சரி, இப்ப இளைய பாண்டியர் அரண்மனைக்கு வந்துட்டான்.
ஆமா, இளைய மகாராஜா பாக்குறது முன்னாடி மட்டும் மரியாதையா மகாராஜா பார்க்கணும்.
ஏப்பா எப்படி எப்படி மரியாதைனா?
மரியாதையா போய் பார்க்கணும். மகாராஜாவை பல்லவட்டத்தை எடுத்து எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு, பல்லவட்டத்தை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு.
அது நான் எல்லாரும் செய்யற வேலை தானே, நீ வழக்கம் போல செய்யற எல்லாருமே.
யாரு
அரண்மனை கோழி முட்டை அம்மியில ஓட்ட உடையாதுன்னு சொல்லுவாங்க.
தம்பி? நாங்க வழக்கமா இப்பெல்லாம் செய்யறது கிடையாது.
சரி சரி
இப்பெல்லாம் வேற மாதிரி வேலையில பேச வேற மாதிரி நிறைய பேசி முடியும்.
சரி சரி.
அதுக்கெல்லாம் வேற.
ஆண்டவரை தூரை பாண்டியரை நாங்கள் ஆடி வருந்தோமே கம்பளங்கள் மன்னா, ஆடி வருந்தோமே கம்பளங்கள்.
அமரு தேவி சட்டம் மகிழ்வையினால் சமமக நீங்கள் வந்திருப்பீர். கம்பளம் சமமக நீங்கள் வந்திருப்பீர்.
மகாராஜா, தாங்களுடைய பாதத்திற்கு கோடான கோடி சிரமம் செய்கின்றோம். கம்பளத்தமார்கள் மகாராஜா
மங்களமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
மச்சினி மகாராஜா மச்சினி மகாராஜா தெரிவிக்க வேண்டும்.
கம்பளத்தார்களே, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? நம்முடைய மந்திரி மகன் சிவசுப்பிரமணியுடைய காது குத்து காதல் விழா திருச்செந்தூர் ஆலயத்தில் வைத்திருக்கின்றோம்.
சரி,
நாம் அனைவரும் அங்கு செல்ல வேண்டும்.
சரிங்க மகாராஜா.
அதற்கு முன்பதாக
அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நம்முடைய ஜாதி முறைப்படி நம்முடைய கோட்டை வாசலில் தேவராட்டம் சேதுவாட்டத்தில் ஆடிவிட்டு பிறகு பால் கபடி பன்னீர் கபடி எடுத்துச் செல்ல வேண்டும் திருச்செந்தூர் ஆலயம்.
சரிங்க மகாராஜா. ஆகட்டும் மகாராஜா. ஆசனத்தில் அமருங்க. அது நொடியில் முடிச்சுட்டு வர்றோம். பொறிக்கூடு குப்புரோட்டு போய் திருச்செந்தூர்ல
தேவராட்டம் தேவராட்டம் சேவையாட்டம்.
தம்பி, தேவராட்டம்னா அந்த காலத்துல தெய்வலோகத்தில் ஆடுகிறாங்க. தேவருடைய ஆட்டம் தேவராட்டம். அதே பூலோகத்தை பாக்குறப்ப யாருக்கிட்ட கொடுத்தா கடைசி வரைக்கும் காப்பாத்துவாங்க, கட்டி காப்பாத்துவாங்கன்னு பூலோகத்தை பாக்குறதுக்காக. அப்பதான் நம்ம நாகரிகமா இருந்திருக்கிறோம். எப்படி தெரியுமா? இது தலையில ஒரு துண்டு, இடுப்புல ஒரு வேட்டி, தோல்ல ஒரு துண்டு, சட்டை இல்லாம நம்ம தான் நாகரிகமா இருந்திருக்கிறோம். ஆமா, இவங்கிட்ட கொடுத்தா கடைசி வரைக்கும் காப்பாத்துவாங்க. அன்னைக்கு சொல்லி அன்னைக்கு கொடுத்த ஆட்டம் தேவர்களோட ஆட்டம், தேவராட்டம். அதே இந்த தேவராட்டமான மண்ணா வச்சுக்க நமக்கு இன்னைக்கு தேவதந்தி வேணும். எங்க அது உனக்கு இந்த விஷயத்துக்காக. ஏன்னா தேவதந்தினா அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. எப்பதான் கொண்டு வர்றது எப்பதான் வைக்கிறது அவருக்கு ஒரு வழிமுறை இருக்குது இல்ல. அப்படின்னா தேவதந்தி இல்ல. நீ என்னைக்கு தலையெடுத்தியோ தம்பி பொட்டுன்னு செத்து போயிட்ட.
இன்னும் ஒரு ஆள் பாக்கி இன்னும் ஒரு ஆள் பாக்கி.
தம்பி, இது
இன்னும் ஒரு ஆள் பாக்கி
இருக்கட்டும். ஏன் தம்பி, இது கோண குச்சி, இது ஒரு குச்சி, இது ஒரு சின்ன குச்சி.
இது கோண குச்சி,
சின்ன குச்சி பெரிய குச்சி ரெண்டும் பார்த்தா தமிழ் தெலுங்கு பேசணும்.
ஆமா, எப்படி பேச?
எப்படி பேச?
அது என்னமோ பணமாட்டில் ஒண்ணு கொத்தி மாதிரி சத்தம் கேக்குது.
கேட்டு போற எல்லாத்தவ
கெழுத்து போற நீயா நானா?
இல்ல, அது இருத்தம்னா ராகம், அது ஜிகிரி வைக்கிறது.
ஜிகிரி வைக்கிறது.
அது இன்னொரு சின்ன குச்சி பாட்டு. ஓம் பண்ற தம்பி, ஓம் ஓம்.
அதுதான் வாங்காத வேற மாதிரி கேக்குது.
அப்படி கேளு. டபி டபி டட்டு டபி டபி டட்டு டகி டகி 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 டட்டு.
டபி டபி டட்டம் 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 டபி டபி டட்டம்.
சட்டை போகிட்ட வந்து போனது ஒண்ணும் விலகல.
தம்பி, நாங்க விட்ட விடியற வரைக்கும் கூட ஆடுவோம்.
ஆமா ஆமா.
இது சாமி ஆட்டம். தம்பி ஏதாவது பணம் வச்சு கேட்கறியா?
ஏன்னா 32 ஆட்டம் ஆடணும்னா.
32 ஆட்டம்.
ஆமா, முக்கியமான ஆட்டம்
சரி, முக்கியமான ஆட்டம்.
32 ஆட்டத்துல குத்துறது, புடைக்கிறது, மோதிரத்து போடுறது, வெண்ணெய் எடுக்கிறது, குளிக்கிறது, பொட்டு வைக்கிறது, கண்ணாடி பார்க்கறது, 32 ஆட்டம்.
நிறைய இருக்குது. அதெல்லாம் 32 ஆட்டம் ஆடணும்னா கிழக்கு விடிஞ்சு போயிடும். ஆமா, என்னென்ன ஆட்டம்?
இதுக்கு மூணே ஆட்டம் தான்.
சரி.
தேவராட்டம், பெண்கள் ஆட்டம், மொட்டை ஆட்டம்.
வீட்டுல ஆட்டத்துக்கு சொல்லக்கூடாது நீ.
ஏய்யா, அட கெண்டாட்டம்.
ஓ, கெண்டாட்டம்.
இந்த ஒட்டலாட்டம்னு சொன்ன பாத்தியா? ஒட்டலாட்டம்னா நாய்க்கு கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை கூட்டி போய் மாப்பிள்ளை கொண்டு வீட்டுல விட்டுட்டு பொண்ணு கூட்டி போய் கிணத்து மாட்டில் வச்சுட்டு போடுவாங்க.
சரி. ஆமா. ஏப்பா, கல்யாணம் முடிச்சு கிணத்து மட்டும் வச்சு தான் போடுவாங்களா?
அட தம்பி, நீ தப்பா நினைக்காத. அங்க கிணத்து மேட்டில் போய் கிணறு வெட்டி அதுல ஒரு தொட்டி வெட்டி கட்டி தொட்டி வெட்டியில பிள்ளைய போட்டு பெத்த குழந்தைய போட்டு அந்த தோழி பொண்ணு பின்னாடி பக்கம், இந்த புது பொண்ணு முன்னாடி பக்கம் சுமந்துட்டு வருவாங்க.
கட்டி சரி.
அப்ப நம்ம நாய்க்கமாருக்கு கம்முன்னு இல்லை, உருமாலை கட்டி வேஷத்தை போட்டு அப்ப கோமணம் கட்டிக்கிட்டு மாமட்டியை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு டீடுக்கு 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 டீடுக்குன்னு ஆடுவாங்க.
கட்டி போட்டு கட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு
அப்ப பாரு, நம்ம கேலிக்கார பிள்ளைய கோமணத்தை வச்சுக்கிட்டு ஆடுவாங்க, கோமணத்தை வச்சுக்கிட்டு ஆடுவாங்க.
கோமணத்தை பிடிச்சிக்கிட்டு.
ஆமா, அப்ப செட்டாச்சுன்னு வச்சுக்க, சாவர வரைக்கும் தொட்டில் வரைக்கும் சுடுகாடு மட்டும்.
அதுதான் தொழில் பழக்கம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, செத்தன்னைக்கு பாரு, நீ பாரு, நீ மட்டும் செத்தன்னைக்கு பாரு எப்படி சொல்றாங்க மட்டும் பாரு.
அப்ப செட் ஆகுது உனக்கு எத்தனை அந்த மாதிரி செட் ஆயிருக்குது?
இங்க இருந்து வருவாங்க, நேரம் விறு விறுன்னு வருவாங்க.
சரி,
அழுதுகிட்டு வந்தாங்கன்னா கானகாட்டுல சர்ச்சு வந்து சொல்லுவாங்க பாரு, சர்ச்சு போய் புட்டு நிக்கணும் இனிமேல் நான்
என்னன்னு கெட்ட வெட்டாக்கிற சச்சி பைய
அப்படி சொல்லிட்டு அழுவாங்க.
அப்படிலாம் சொல்லிட்டு அழுதுட்டு போவாங்க. அங்கிட்டு மறாலே போனோம்னா உன்னை மாதிரி ஆளுங்க கவலைப்படுத்த நான் உண்டேன்னு அப்படின்னு போயிருவாங்க.
அப்பதானே மனசுக்குள்ள நாய்க்கினுடைய காதல் எங்க இருக்குது?
எங்க அங்க இருக்குது விட மாட்டீங்க.
அங்க நடக்குது. என்ன நீங்க எல்லாம் இப்ப செல்போன் காதல் பண்ணிட்டீங்க, நீ எல்லாம் செல்போன்ல பண்ணிக்கிட்டு.
அந்த காலத்துல வேணா. சரிப்பா, முக்கியமான ஆட்டம் மூணே மூணு ஆட்டம் ஆடிட்டு.
சரி, ஆடிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
ஏ தம்பி, உனக்கு இந்த சொரியாட்டங்கிறது தெரியுமா?
சொல்லியாட்டம் தெரியாதா?
தெரியாது.
நாங்க சொல்லித்தர பாத்துக்க.
சொல்லி பாரு, சொல்லித்தாரு, நீ பாத்துக்க, சுகமா இருக்க.
நல்லா சொல்லி சொல்லி சுகமா இருக்க பாத்துக்க.
நீங்க மட்டும் நாய்க்க மாதிரி சொரியது மட்டும் சிரிக்காது,
ஏதாவது நாங்க சொல்லிக்கிற பார்த்து ஏதாவது திருச்சிக்க உனக்குள்ள புட்டு வீங்கி பேரு.
மந்திரத்தை விட்டுருவோம், புட்டு வைக்க போயிரு. அப்புறம்
2 நாளைக்கு முன்னாடி வயிற்றால ஓடுச்சு, இன்னைக்கு ஓடுச்சு நிக்காத பண்ணி பாத்துக்க.
பெரிய கோட்டை வரைக்கும் இப்படித்தான் போகும்.
இப்படிதான் போவேன் பாத்துக்க. எப்படி
தட்டு பி தட்டு தபடி பி தட்டு தட்டு பி தட்டு தபடி பி தட்டு தட்டு பி.
தட்டகி தட்டு தட்டவி தட்டு தட்டகி தட்டு தட்டகி தட்டு தட்டகி தட்டு தட்டகி தட்டு
அசிங்கப்படுத்துறதுக்கே வந்திருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
காத்தோட்டத்துக்கு நல்லா இருக்குது.
ஏய், ஏய், நிக்கிட்டு ஏதாவது டெத்து கித்துக்குன்றாரா? ஏய், அண்ணா, ஏ பாபா, நிக்கிட்டு ஏதாவது டெத்து கித்துக்குன்றாரா?
వాడు కోసి పడతాడు, నాకు కోపం వచ్చి పద్ధతి నా కోసి పడుతూ చూడగా నా మాసి పడుతుంది.
வேகப்படுறதுக்கு கேவலப்பட்டவர்
சரி, இது ஏட்டாட்டம் சரங்காட்டம், இது ஒரே ஆட்டம் ஆட்டம்.
இது சேரங்காட்டம் ஒய்யாட்டம்.
தொத்தப்பா தோலப்பா சொனிக்கப்பா ஹோய்.
தொத்தப்பா தொத்தப்பா என்ன?
ரவுண்டா இருக்கிற கட்டை, ரவுண்டா இருக்கிற கட்டை,
விளக்க கேட்காத அந்த ஆடு ஆடு போலாம்.
தோடப்பானா ஜொனக்கினா தூரினா ஓஹோ.
மூடி இருக்கிற தோல், ஜெயகிரி சட்டை, ஆடுற திருப்ப நாலு பாஷை வரலன்னா நாய்க்கா மாதிரி ஆட்டம் நாயாகி போயிரு. அண்ணனா குறையிருந்தால் எங்களையும்
ஆதரவாளர்கள் அத்தனையும் அசல வாசலில் அமர்ந்திருக்க.
மகாராஜா, ஆடிய ஆட்டத்தில் பாடிய பாட்டத்தில் குற்ற குறைகள் இருந்தால் தாங்களை மன்னித்தள்ள வேண்டும் மகாராஜா.
கம்பளத்தார்களே, அருமையாக இருந்தது. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்வன்?
பால் கபடி பன்னீர் கபடி எடுத்து முன்பதாக திருச்செந்தூர் செல்லுங்கள்.
ஆகட்டும் மகாராஜா,
பின்பதாக சொல்லிப்போரின் மீது திருச்செந்தூர் வந்து சேருங்கள்.
ஆகட்டும் மகாராஜா. மகாராஜா,
பால் காவடி, பன்னீர் காவடி.
பால் காவடி பன்னீர் காவடி எடுத்துட்டு திருச்செந்தூர் போக சொல்லியிருக்கார்.
ஆமா ஆமா.
நாங்க முன்னாடி போவோம், பின்னாடி வருவார்.
அவர் பின்னாடி குதிரையில வருவாரு.
நாங்க பின்னாடி குதிரையில் வருவார்.
ஆமா, நீங்க முன்னாடி போங்க.
அறுக்கிறார் அரோக்கிறார்.
ஏய்.
அலங்கரித்து முகப்பு கொட்டுமே அலங்கரித்து முத்துவனத்துக்கு தீனி வைத்த நானும் முத்துவனத்துக்கு தீனி வைத்து
அடமுக பூ கொட்டுமே அலங்கரித்தே முத்துமரத்துக்கு தீநீர் வைத்தே.
கண்களில் பகல நீரம் கண்களில் முத்து நீரம் கண்களில்
பவள நீரம்
வளம் பூட்டி எல்லாம்.
கூடியதா.